Press வராங்களாம், கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னாங்க.
ம்.
மால்தி, இந்த ஒம்பது கீழே இருக்குமா, ப்ரெஸ் வராங்களாம்.
ஒரு பிரச்சனை, சீக்கிரம் வா. ராஜா தேட்டராண்ட சாந்திக்கு ஏதோ பிரச்சனையா?
விஜி, அந்த கரப்போக்கு போலீஸ்காரன் சுப்பேன் சிப்பேன் என்னை போட்டு அடிச்சிட்டான் விஜி. ஐம்பது ரூபா கேட்டான் விஜி. இரு, நான் இப்போ தான் வந்த ரெண்டு கஸ்டமரை பார்த்துட்டு தரேன்னு சொன்ன விஜி. அதுக்குள்ளே மயிரை பிடிச்சி இழுந்து போட்டு கண்ணை ஒன்று அடிக்கிறான் விஜி. நான் என் டியூட்டி பார்க்குறேன்ற பேரில் ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு வந்து நிற்கிது.
அப்ப நீ என்ன பாலை குடிச்சிட்டு வந்து நிற்கிறியா? சரிதா, எல்லாம் இங்கேயே இருங்க, நான் மட்டும் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
விஜி, பொருள் வேணா.
தச்சிக்குள்ள வெயி, கொசு அடிக்க கோடாலி எடுத்துட்டு போவாங்களா?
அப்புறம் உன் கொண்ட ஊசியாலே குத்த போறியா?
கொண்ட ஊசி இல்லடி, என் ஊசியாலே வாயிலே குத்த போறேன், நல்லா ஊத்துற வரைக்கும் ரத்தம்.
ஏய், இப்போ நீ ஏன் சிரிக்கிற? போகிறவங்களையும் எடுத்து விட்ருவோம் போலாம்.
ம்.
என்ன?
போலீஸ் மாமா,
விஜய், நானே செம்ம டென்ஷன் ஆகிறேன், ஒழுங்கா ஓடிடு.
போலீஸ் மாமா, நானும் தான் டென்ஷனாக இருக்கேன். உன்னை விட்டு எங்கே ஓடுறது? வா, இடிச்சு மோதிக்கலாம்.
ஏய், வழியை விடு, நான் ஸ்டேஷனுக்கு போகணும், எனக்கு நிறைய வேலை இருக்குது.
முதல்ல லைட் ஆஃப் பண்ணு மாமா. முதல்ல நம்ம வேலையை முடிப்போம்.
அம்மா, ஐயோ, ஏண்டி அந்த இடத்துல பயங்கரமா அடிபட்ட என்ன செய்யலாம்?
என்னங்க என்னென்னமோ உளறீங்க? என்ன பண்ணீங்க உங்களுக்கு அந்த இடத்துல அடிபட்டுச்சு?
தச்சி புலம்பாத, என்ன பண்றதுன்னு சொல்லு, வலி தாங்கல.
என்னங்க வேணா உட்காந்து உட்காந்து எழுந்து பாக்குறீங்களா?
என்னது உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கணுமா?
ஆமாங்க.
ஏற்கனவே உட்காந்து தாண்டி இருக்கிறேன்,
அப்புறம்?
ஆனா எழுந்திருக்க தான் முடியல.
ஐயோ.
ஏய் நிறுத்து, போ போ.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இதுக்கு தான் உன்னை போலீஸ்காரன் உதைக்கிறான் போல.
ம்
ம் ம்
தா தோ பாரு சாந்தி, சும்மா உன்னை இவன் அடித்தான் அவன் அடித்தான்னு என்னை கூப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. உன் பிரச்சனையை நீ தான் தனியாக நின்று பார்த்துக்கணும். நீ கூட்ட நேரத்துக்கெல்லாம் என்னால் ஓடி வர முடியாது, புரியுதா?
ஏன்டி செல்லம் கோச்சிக்கிற? என் கஸ்டமர்கிட்ட வந்து கேளு, நான் எவ்வளோ தைரியமான ஆள்னு உனக்கு தெரியும்.
சாந்தி பாப்பா, சாந்தி பாப்பா, சாந்தி பாப்போ, மூடிக்கின்னு டீயே குடி.
என்ன டோரா, என்னாடி செல்லம்? தச்சி சொல்லு. சரிதான் போடி.
தோ பாரு சாந்தி, அடுத்த வாட்டி பத்து இருபதுன்னு கொடுத்து அந்த போலீஸ்காரனை கரெக்ட் பண்ணி உன் பேக்கெட்டில் போடு.
பத்து இருபது வேணா கொடுக்கலாம், அந்த நாதாரியை கரெக்ட் பண்ணலாம் முடியாது.
ஏன் சாந்தி பாப்பா, நோக்கு உடம்புல தெம்பு இல்லையா?
ம் அவருக்கு சமைச்ச கோழி வேணாமா, சமைஞ்ச கோழி தான் வேணுமா. அதுக்கு நான் எங்கே போவேன்?
நீ எங்கே வேணா போ, ஆனால் நாளைக்கு கரோலின் மேமுக்கு பிறந்த நாள், எல்லாம் அவங்கவுங்க பங்கை கொடுத்துட்டாங்க, நீ மட்டும்தான் பாக்கி.
நான் காலையிலேருந்து உன்னை தேடிட்டு இருந்தேன், நீ தான் காணோம்.
அடிப்பாவி, இவ்வளோ காசு வச்சுக்கினா அந்த ஐம்பது ரூபாயை கொடுக்கவே மாட்டேன்ற அந்த போலீஸ்காரங்கிட்ட.
ம் வா, அந்த பிக்காளி பையனுக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. நமக்கே வேறு வழி இல்லாமல் தானே இந்த ராத்திரி நேரத்தில் தூக்கத்தை விட்டுட்டு இந்த மானங்கெட்ட பொழப்பை செஞ்சு சம்பாதிக்கிறோம். அதையும் அந்த நாதாரிங்க புடின்னு போக விட்டுருவனா? இந்தா என் பங்கு எழுநூறுபா.
ம்
டோரா, அந்த எழுநூறுவா கூட.
ஏன்?
கரோலின் மேம் நல்ல மனசுக்கு எழுநூறுபா இல்லை, ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம்.
ம்
இந்தா.
ஏன் இவ்வளோ காசு கையில் வச்சுன்னு சுற்றின்னு இருக்கா?
அதை ஏன் கேட்குற விஜி? ஊரில் என் தம்பியை படிக்க வச்சிட்டு இருந்தேன்ல, அவனுக்கும் நம்மளை மாதிரியே பிரச்சனை. ஃபோனில் டெய்லி என்கிட்ட அழுதுகிட்டே இருக்கான். கூட படிக்கிற பசங்களாம் தினமும் அவன் நடந்துக்கிறத பார்த்துட்டு கிண்டல் பண்ணிக்கின்னு அசிங்கப்படுத்திக்கினே இருக்குதுங்களாம். செத்துருவேன்னு சொல்கிறான். என்ன பண்ணுறது? அதான் அவனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி என் கூடயே வச்சுக்கலான்னு இருக்கேன். அதுக்கு தான் இந்த காசை சேர்த்து வச்சிட்ருக்கேன்.
இந்தா புடி, இதை நானும் டோராவும் உன் தம்பிக்காக கொடுக்குறோன்னு வச்சுக்கோ.
வேணாம் விஜி, ஏற்கனவே நீ நிறையா செஞ்சுருக்க, வேணாம் வச்சுக்கோ.
தச்சிக் புடி, இதை வச்சுக்கோ.
விஜி, ஒரு சிறு திருத்தம்.
என்ன
இனிமே அவன் நம்ம தம்பி மாதிரி இல்லை, தங்கச்சி மாதிரி.
தசிக் போடி, எப்பயுமே உனக்கு கிண்டல் தான்.
இங்க பாருடி, தம்பி தங்கச்சியா மாறுதுல அக்காவுக்கு சந்தோஷத்தை.
Yeah, sure sure sure. Ah yeah, yes
Viji, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு நம்ம தான்
ஏய் விஜி விஜி
yes, அதான்.
என்ன
சரக்கல.
வண்டி நிறுத்த ஒன் செகண்டு
<laughs> ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
இருங்களேன், என் ஃப்ரெண்டு, நான் போய் என்னான்னு கேட்டுன்னு வந்துடுறேன்.
Yeah, okay,
ம் ம் பந்திய
ஏய் Pichaiah, Pichaiya,
call you later, bye bye. Hello Shanthi, how are you?
என்னது பிச்சையாவா?
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ம் கார்ல வந்து பிச்சை எடுக்கிறோம் போல.
யாருக்கிட்ட மொக்க போட்டுன்னுக்கிற?
இது என்னோட ஃப்ரெண்ட்.
ஏய் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
Is it? <laughs>
எப்படி பிச்சையா இப்படிலாம் நீ செட் பண்ணுற?
I am a big mole fellow. <laughs>
மச்சக்காரனா நீ.
என்னம்மா சொல்கிறேன் அண்ணான்னு கேட்டு பாரேன்டி.
மாமா, நானும் நல்லா விசில் ஊதுவேன், கிட்ட வந்து ஊதவா? என்னடி என்ன பார்க்குற? ஒரு இரநூறுவா செலவாகும், பரவாயில்லையா?
பெருசாக எதோ எடுக்கிறான் போல.
ஆமா,
என்னடி புக்குட்டு போல.
ஒன்றும் இல்லையா? ஒழுங்கா ஓடிடு. கிட்ட வந்து ஊதன காத்து வராது, சத்தம் மட்டும்தான் வரும். இழுத்து வச்சு அறுத்துடுவேன்.
ஐயோ.